என் அன்பு பிள்ளையே, துன்பத்தை கண்டு களைத்து விட்டேன், எழுந்து நிற்க முடியவில்லை என்று தோல்விக்கு நீயே உன்னை அழைத்துச் செல்கிறாயே. உன்னால் முடிந்த அளவு போராடு என்று நான் கூற மாட்டேன். உன் மனம் திட்டமிட்ட லட்சியத்தை முடிக்கும் வரை போராடு தங்கமே. தற்போதைய துன்பத்தை நினைத்து உனக்கான வருங்காலம் பொக்கிஷமாய் அமையப் போகின்றது என்ற ஒன்றை மட்டும் மறவாதே. எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகின்றேன். வாழ்வில் சில நிகழ்வு நீ விருப்பப்பட்டு நடக்காமல் இருக்கலாம். ஆனால் என்றும் உனக்கான நல்லது எதுவோ அதுவே நடக்கும். உன் விருப்பம் இல்லாமல் உன்னிடம் ஒரு நிகழ்வு வருகின்றது என்றால் உன் saiappa உன் அருகில் உனக்கான நல்லதை எடுத்து தருகின்றேன் என்று நம்பிக்கை கொள். நீ விரும்பியதை மட்டும்தான் உன் கண்கள் பார்க்கும். உனக்கான நல்லதை பார்க்க மறந்து விடுவாய். அதை உன் கண்கள் பார்க்கும் வண்ணம் நான் செய்வேன் தங்கமே. உன்னை படைத்தவன் நான் என்று நீ உணரும் போது உனக்கானதையும் சேர்த்துத்தானே படைத்திருப்பேன். எல்லாம் தக்க சமயத்தில் வந்து அமையும். அவற்றுடன் என் சீரான ஆசிர்வாதங்களும் உன்னை வந்து சேரும். சுபிக்ஷமாய் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாகியங்களும் உனக்கு கிடைக்கும். நீ என் ஆரத்தியினை பாடிப்பார். உன் நாவில் சரஸ்வதி தேவியை இருத்தாவிடில் கேள். நீ எனக்கு சந்தன திலகமிட்டுப்பார். நான் உன் எதிர்காலத்தை பிரகாசிக்க செய்யாவிடில் கேள். நீ என் முன் இரு கரம் கூப்பி வணங்கிப்பார். என் கரங்களால் உனக்கு வரவிருக்கும் துன்பங்களை நிறுத்தாவிடில் கேள். நீ என்னிடம் மனதை செலுத்தி என் நம்பிக்கைக்குரியவனாகிப் பார். நான் உன்னை மற்றவர்களின் நம்பிக்கைக்குரியவனாக மாற்றாவிடில் என்னை கேள். நீ என் உதியை திலகமிட்டுப் பார். உன் முகத்தினை பிரகாசிக்க செய்யாவிடில் கேள். மிகப்பெரிய வாய்ப்பு. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும் தங்கமே. உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனியதாக அமையும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது என் சத்திய வாக்கு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் அடைவாய். நல்லதே நடக்கும். கலங்காதே. இவ்வுலகில் எல்லோரும் நம்மை வெவ்வேறு விதமாகத்தான் சித்தரித்து வைத்திருப்பார்கள். ஒன்றை மனதில் கொள். எல்லோருடைய மனப்பக்குவமும் ஒரே போல் இருக்காது குழந்தையே. வாடி வருவோர்க்கு வலிமையை தந்து படுகின்ற துன்பங்கள் பறந்திட செய்து ஈடில்லா செல்வங்கள் இல்லத்தில் சேர்த்து பெரும் புகழ் தேடி தந்து நான் உன்னை மகிழ்ச்சியாக வாழ்விப்பேன். சுற்றி எல்லோரும் உயர்ந்து கொண்டிருக்க நான் மட்டும் ஏன் saiappa இப்படியே இருக்கின்றேன் என புலம்பாதே. உனது திறன் வேறு, களம் வேறு, காலம் வேறு. நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். அதற்கான காலம் மிக அருகில் உள்ளது. நம்பிக்கை இழக்காமல் முன்னேறு. நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. யார் ஒருவர் எழுத்து மூலமாகவோ வாய்மொழி வழியாகவோ சொல்லும் நல்ல பதிவுகளை நீங்கள் படிக்கும் போதும் கேட்கும் போதும் உங்கள் வாழ்வில் நல்லது நடந்தே தீரும். இறைவன் எல்லோருக்கும் நேரில் வருவதில்லை. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உணர்த்துவார். நல்லதை திரும்ப திரும்ப பேசும் போதும் படிக்கும் போதும் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் நிச்சயம் வரும். கவலைப்படாதே. உன் தற்போதைய நிலைமை மாறி அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். திடீரென்று ஒரு திருப்பம் வரும். அது வரைக்கும் பொறு. எல்லாவற்றிற்கும் ஒரு நேர காலம் தேவை தங்கமே. யாரும் இல்லை என்று வருத்தமடையாதே. நேர்மையும் நியாயமும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகி செல்வார்கள். இதுவே நிதர்சனம். பணம் இருந்தால்தான் உனக்கு மதிப்பு கிடைக்கும் எனில் அப்பணத்தை சேர்க்க முயல்வதை விட பணத்தை மட்டுமே மதிப்பவரிடம் இருந்து விலக முயற்சி செய். நீ அனுபவித்த துயரங்கள் போதும் தங்கமே. இனி பல மடங்கு சந்தோஷத்தை நான் உனக்கு தரப்போகின்றேன். உன் தொழிலில் முன்னேறுவதற்கான வழியை நானே காண்பிக்கின்றேன். என்று உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன். என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை பாதுகாப்பேன் என்று உனக்கு உறுதியளிக்கின்றேன். மனதில் நஞ்சு வைத்து உதட்டில் தேனாக கொஞ்சி பேசும் மனிதர்களும் இந்த உலகில் இருக்கின்றார்கள் என்பதை மறவாதே. உன் துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன். நான் விரும்பாமல் யாரும் என்னை தேடி வர முடியாது தங்கமே. இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டுத் தருவேன். கலங்காதே. எத்தனையோ துயரங்களை கடந்து வந்துவிட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே. உனக்கு மட்டும் சொந்தமான பொருளை மீட்டு அதை உன்னிடமே ஒப்படைப்பேன். பிறர் கைக்கு செல்ல அனுமதிக்க மாட்டேன். என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை தங்கமே. நீ கோபம் கொள்வதினால் எதுவுமே மாறப்போவது இல்லை. அமைதியாக இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. உனது மிகப்பெரிய கோரிக்கையை நிறைவேற்றப் போகின்றேன். கலங்காதே. உன் மனசோர்வு முடிவுக்கு வரும். என் துவாரகா மாயிக்கு வா. என்னுடன் பேசு. பூக்கள், இலைகள், இனிப்புகள் போன்றவற்றை உங்களுக்கு வழங்கும் ஒரு நபர் மூலம் நீங்கள் என் தரிசனத்தை பெறுவீர்கள். நம்மை குறை கூற இங்கு யாரும் நிறைவானவர்கள் இல்லை குழந்தையே. ஷீரடியில் சிரம் தாழ்த்தி உன்னை வணங்கும் நாளை சீக்கிரம் கொடுப்பா. அருமருந்தான அன்னதானத்தை அள்ளி உண்ணும் நாளை அவசியம் கொடுப்பா என்று என்னையே வணங்கி நிற்கும் உன்னை விரைவில் ஷீரடிக்கு வரவழைக்கப் போகின்றேன். உனது விருப்பங்களை மறந்துவிட்டேன் என்று யோசிக்கின்றாயா? அதற்கான காலம் வரும் வரை சற்று காத்திரு. அதுதான் உனக்கு நல்லது. நம்பிக்கையுடன் பொறுமையாக இரு. நல்லது நிச்சயம் நடந்தே தீரும். கலங்காதே தங்கமே. பொறுமை என்பதை நீ ஆயுதமாக கொண்டு எந்த செயலில் இறங்கினாலும் உனக்கான வெற்றி நிச்சயம். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அவர்களை வியக்கும் வண்ணம் பல வழிகளை நான் திறப்பேன். என்னை சரணடைந்தவனை மாயை ஒன்றும் செய்யாது.
என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. நன்மையே நடக்கும். தீராத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. துணிந்து செயல்படு. துணைக்கு நான் வருகின்றேன். உன் குடும்பத்தை உயர்ந்த நிலையில் கௌரவமாக வாழ வைக்கும் அளவிற்கு உனக்கான நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுத்து உன்னை உச்சத்தில் வாழ வைப்பேன். மனதை ஒருநிலைப்படுத்த பழகிக்கொள். அலைப்பாயும் மனதால் எந்த செயலையும் முழுமையாக செய்ய இயலாது. எதிலும் உறுதியான நம்பிக்கை கொள்ளும் போது மனம் ஒருநிலைப்படும். வெற்றி உனதே தங்கமே. உனக்கானது உன்னை விட்டு என்றும் போகாது. நீ கவலைப்படாதே. என்னை மீறி போகவும் போகாது. நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன். கலங்காதே. நீ செல்லும் இடமெல்லாம் இந்த சாயி துணையாக வருகின்றேன். இன்று இவ்விதம் கஷ்டப்படுவதால் யாரையும் நொந்து கொள்வதில் அர்த்தமில்லை செல்வமே. இது வலிமை வாய்ந்த வினைப்பயனின் ஆளுமை. இதை உடை தெரிந்து விரைவில் வெற்றி பெற இடைவிடாமல் என் நாம ஜபம் செய். என் கண்ணின் மணியே, நீ அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே என்பதை புரிந்து கொள். சிறிது காலம் வலிகளை பொறுத்துக்கொள் தங்கமே. விரைவில் உன் எண்ணங்கள் பூர்த்தியாகும். எந்த சோதனையும் இல்லாமல் கிடைக்கும் எதுவும் நீண்ட நாள் நிலைப்பதில்லை. சோதிப்பது நான் என நம்பு. தக்க சமயத்தில் அனைத்தையும் தந்து உன்னை நான் காத்திடுவேன். உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை தங்கமே. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கின்றேன். வாக்குவாதங்களை விட கலந்துரையாடலே சிறந்தது. ஏனெனில் வாக்குவாதங்கள் யார் சரியென தேடும், கலந்துரையாடல்களோ எது சரியென ஆராயும். அனுபவம் என்பது ஒரு கடுமையான ஆசிரியர். அது வலிகளை தந்த பிறகுதான் பாடத்தை கற்பிக்கின்றது. யாரையாவது நீங்கள் தூக்கி வைத்து கொண்டாட நினைத்தால் அது குழந்தையாக மட்டுமே இருக்கட்டும். பாரமும் இருக்காது, துரோகமும் இருக்காது. நாம் வாழ்வதற்காக கற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதே இல்லை. கலங்காதே தங்கமே. எது உன்னை விட்டு விலகி செல்கிறதோ அதற்கு மனம் உணர்ந்து வழிவிடு. உன்னை விட்டு விலகி செல்லும் எதுவும் உன்னை நேசிக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொள். சில நேரங்களில் நாம் சுயத்தை காக்க அந்த இடத்தை விட்டு நாம் நகர வேண்டும். வாழ்க்கை விளையாடுகிறது அனைவரிடமும். அனைவரின் வலியும் ஒன்றுதான். ஆனால் அனைவரின் தைரியமும் வேறுபட்டது. சிலர் விரக்தியடைந்து சிதறிவிடுகின்றார்கள். சிலர் போராடி பிரகாசிக்கின்றார்கள். வாழ்க்கையில் உயர சில வழிமுறைகளை சொல்கின்றேன் கேள். எதிலும் குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டே இருக்காதீர்கள். பிறர் எதிரில் உணர்ச்சி வசப்படாதீர்கள்.
பிறர் நிறைய பேச அமைதியாக கேளுங்கள். மற்றவர்களின் செய்கைகளை பாராட்டுங்கள். நீங்கள் தவறு செய்திருந்தால் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனதில் உள்ள மொத்தத்தையும் கொட்டிவிடாதீர்கள். உங்கள் வெற்றியின் ரகசியங்களை மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவீர்கள். முற்கள் நிறைந்த பாதையை பூக்கள் நிறைந்த பாதையாக நான் மாற்றுவேன். வழிகள் நிறைந்த உன் வாழ்க்கையில் வழிகள் பல காட்டுவேன். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும். ஏனெனில் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகின்றவன் உன் தந்தையாகிய நான் அல்லவா? மனதைரியத்தை மட்டும் இழக்காதே. பரம்பொருளாகிய இந்த Sai உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய ஆசைகள் கனவாய் போகாது. பல மடங்காக நிறைவேற்றப் போகின்றேன். இனித்தான் உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். கிடைக்கும் போது பயன்படுத்தி விடு, இருக்கும் போது அனுபவித்து விடு, நினைத்தவுடன் செய்து முடித்து விடு. வாழ்க்கை ஒருமுறைத்தான் குழந்தையே. உன் சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும் தங்கமே. நீண்ட நாட்களாக உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறும். தயாராக இரு. நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது. சந்தோஷமாக நீ வாழ்வாய் செல்லமே. இனி உன் வீடே சொர்க்கமாக மாறும். சந்தோஷம் களை கட்டும். அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். உன் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நேரத்தை நீ எட்டி விட்டாய். எந்த சூழ்நிலையாயினும் ஒருபோதும் சிந்திக்காமல் முடிவெடுக்காதே. பின்னர் வருந்தி பயனில்லை. நிதானமாக என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி அமைப்பேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து சோதனைகளும் உன் மனதில் ஒரு சிற்பமாக உருவாகும். அந்த சிற்பமானது ஒரு நாள் முழுமையடையும் போதுதான் அந்த சிற்பத்தைக் கண்டு பலர் வியப்பார்கள். அதுவே உன் வாழ்க்கையில் கிடைக்கும் அழியா வெற்றியாகும். உன்னை புதிய விடியலுக்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன். உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல் அமையப் போகின்றது. உன் கர்ம வினைகளை தீயில் எரித்து உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்க செய்வேன். கலங்காதே தங்கமே. எந்த நேரத்திலும் Sai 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 என்று என்னை அழை. துயரங்களை துடைத்தெறிய உன் அருகிலேயே இருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன். அழாதே தங்கமே. நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கின்றாய் என்று நான் அறிவேன். உன் வலிகள் எனக்கு புரிகிறது. நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது கோபம் கொள்ளாதே. என் கண்ணின் இமை போல் உன்னை காத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான விடியல் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. உன்னை யார் ஏமாற்றினாலும் கவலை கொள்ளாதே. நான் இருக்கின்றேன் உனக்காக. உனக்கான பாதையை நான் மாற்றி அமைக்கின்றேன். தைரியமாக இரு. என் மீது நம்பிக்கை வை. உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைப்பேன். போனது போனதாகவே இருக்கட்டும். யாரையும் நம்பாதே. உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயம் இந்த Sai உதவி செய்வேன். உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும். இந்த saiappa ஒருபோதும் வாக்கு தவறுவதில்லை. நீ என் படத்தை பார்க்கும் பொழுது என் முழு தரிசனமும் உனக்கு கிடைக்கிறது. நீ எதிர்பார்க்கும் அனைத்து நல்ல காரியங்களும் சிறப்பாக நடக்கும். என் வாக்கு பொய்யானது இல்லை குழந்தையே. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன். கவலைப்படாதே. இரண்டு நாட்களில் கவலையில் இருந்து விடுபடுவாய். உணவு தானம் செய், மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வாழ்வில் எது நடந்தாலும் அதற்கு காரணம் நான் மட்டுமே என்று புரிந்து அந்த பிரச்சனையை சிந்தித்துப் பார். நான் யார் என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையை நான் தேவையில்லாததை நினைக்க ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. நீ இப்போது என்னிடம் கேட்பது நான் உனக்கு காட்டியது தான். ஆகையால் காட்டிய எனக்கு நிறைவேற்ற வழியும் தெரியும். அதற்கான வழி விரைவில் உன்னை வந்தடையும். நீ கலங்காமல் இரு தங்கமே. உனக்கு நான் பலமுறை சொல்லிவிட்டேன், நீ விரும்பியது உடனே நடக்காது என்று. ஆனால் நீயோ என் மேல் கோபப்படுகின்றா. எந்த ஒரு செயலுக்கும் இரண்டு பக்கமும் யோசித்துப் பார். நம்பிக்கை என் மீது வைத்து பொறுமையுடன் இரு. நல்லதை நடத்தி வைக்க நான் இருக்கின்றேன். அஞ்சாதே தங்கமே. நீ ஒரு வழிகாட்டியை சந்திப்பாய். தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி செல். நல்ல நாட்கள் வரும். ஒரு துறவியை சந்திப்பாய். உன் வாழ்க்கை வளமாகும். உன் வாழ்வில் அற்புதம் ஒன்று நிகழ்ந்து உன் வேலை முடியும். என் அருளுடன் அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம் கோபங்களின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு நம் பாசத்தின் ஆழம் புரியாது தங்கமே. அவர்களிடம் கோபத்தை காட்டுவது வீண், பாசத்தை எதிர்பார்ப்பதும் வீண். நான் யாசித்தாலும் நான் நேசிக்கும் உன்னை எவரிடமும் யாசிக்க விடமாட்டேன். உடலும் மனமும் சோர்ந்திருக்கின்றது. என்னை காண துவாரகாமாயிக்கு வா. நான் உனக்கு நல்ல தீர்வை தருகின்றேன். அழுது என்ன சாதிக்கப் போகின்றா? எதுவுமே இன்னும் முடியவில்லை தங்கமே. துணிச்சலோடு போராடு. தன்னம்பிக்கையோடு உன் வாழ்க்கை போராட்டத்தில் ஜெயித்துக் காட்டு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. என் வாக்கு என்றும் பொய்க்காது. உன்னை ஏளனமாக நினைத்தவர்கள் முன்னே தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். உன் கை ஓங்கி நிற்கும். உன் வாழ்க்கை விரைவில் அற்புதமாக மாறும். உன் கவலைகள் தீர்ந்து விடியல் பிறந்துள்ளது. குபேரன் போன்ற செல்வமும் அளவற்ற ஆயுளும் தந்து ஆனந்தமாக உன்னை வாழ வைப்பேன். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. என் வாக்கு என்றும் பொய்க்காது தங்கமே. நீ செய்த பிரார்த்தனைகளுக்கு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. தீர்ப்பை திருத்தி அமைப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு தங்கமே. saiappa என்று என்னை வணங்குகின்றா. பிறகு எதற்காக பயப்படுகின்றா? பயம் தேவையில்லாதது. saiappa நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். நான் இருக்கின்றேன். எதற்காக தேவையற்ற பயம்? உனது எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும்.
இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.